السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: بلغوا عني ولو آية، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே அல்லாஹ் என்னென்ன கல்வி ஞானங்களை வழங்கியிருக்கின்றானோ அந்த கல்வி ஞானங்களை முழுமையாக புரிந்து அதற்கான வழிமுறைகளை நடக்கக்கூடிய தௌஃபீக்கை பெற்ற சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே அல்லாஹ் நிறைய கல்வி ஞானங்களை வழங்கியிருக்கின்றான். நிறைய மனிதர்களையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். கல்வி ஞானம் வழங்கப்பெற்றவர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையும் உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே கல்வி ஞானங்கள் இல்லாமல் இருக்கும் சமயங்களிலே நம்மிடத்திலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதில்கள் தெரியாமல் இருக்கும் நேரங்களிலே அந்த நேரங்களில் நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் தெள்ளத் தெளிவாகவே சொல்லி காண்பிக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் மலக்குமார்களை படைத்தான். மலக்குமார்களை படைத்த அல்லாஹ் சில கல்வி ஞானங்களை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அதிகப்படியான கல்வி ஞானங்களை கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுத்ததற்கு பின்பாக அல்லாஹ் கேட்கின்றான், மலக்குமார்களே, இதற்கான விளக்கம் என்ன, இந்த பொருளுடைய பெயர் என்ன என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான். மலக்குமார்கள் சொன்ன பதிலை அல்லாஹ் சொல்கின்றான். காலு சுபஹானக யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, எங்களுக்கு எந்த கல்வி ஞானங்களை கற்றுத் தந்தாயோ அதை தவிர வேறு ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது என்பதாக ஒரே பதிலை சொல்லிவிட்டார்கள். நீ கேட்கும் பொருளுடைய பெயர் எங்களுக்கு தெரியாது, நீ கற்றுத்தரவில்லை என்பதாக மலக்குமார்கள் தங்களுடைய பலகீனத்தை தங்களுக்கு தெரியாது என்பதை ஒத்துக்கொண்ட வரலாறை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காண்பித்திருக்கின்றான். ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு சில மனிதர்கள் வருகின்றார்கள். வந்தவர்கள் கேள்வியை கேட்கின்றார்கள், யார் ரசூலுல்லாஹ், குகைவாசிகளுடைய குகைவாசிகளை பற்றிய சில செய்திகள் எங்களுக்கு தேவை என்பதாக கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனடியாக சொல்கின்றார்கள், கதன் குல்து, அதை பற்றிய விஷயங்களை நாளைய தினத்திலே உங்களுக்கு சொல்லிவிடுகின்றேன் என்பதாக ஒரே பதிலாக சொல்லுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லாமல் விட்டு விடுகின்றார்கள். அதற்கான பதிலை அல்லாஹ் சற்று கால தாமதமாக அல்லாஹ் வழங்குகின்றான். மறு தினத்திலே அந்த கேள்வி கேட்ட மனிதர்கள் வருகின்றார்கள். யார் ரசூலல்லாஹ், குகைவாசிகளை பற்றிய செய்திகள் என்ன என்பதாக கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்போதும் சொல்கின்றார்கள், கதன் குல்துஹு, நாளைய தினத்திலே சொல்கின்றேன் என்பதாக பதிலை சொல்லிக்கொண்டே செல்ல சில காலங்கள் தாமதமாகின்றது. அந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு விதமான பேச்சுக்கள், வீணான பேச்சுக்களை பேச ஆரம்பிக்கின்றார்கள். இவர் உண்மையான நபி கிடையாது, இவர் நாளைய தினத்திலே சொல்கிறேன் என்பதாக சொன்ன அவர்கள் இன்று வரை பதில் சொல்லாமல் தாமதித்துக் கொண்டே செல்கின்றார். ஒருவேளை நபி இல்லாமல் இருக்கலாம், அல்லது நபியாக இருந்து அல்லாஹ் அவர்களை புறக்கணித்து விட்டார் என்பதாக மக்கள் பலவிதமான அவதூறான வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா சில தினங்கள் கழித்ததற்கு பின்பாக அதற்கான பதிலை திருமறை மூலமாக அல்லாஹ் விளக்கும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே அழைத்து பதிலை சொல்லும் நேரத்தில் யாரெல்லாம் வீணான பழிகளை பேசிக் கொண்டிருந்தார்களோ அந்த மக்களுடைய முகத்திலே அல்லாஹ் கரியை பூசிவிட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உண்மையான நபி, இறுதி நபி, ஆரம்ப நபி என்பதை அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லி காண்பித்து விட்ட வரலாறை பார்க்கின்றோம். சில விஷயங்களை தெரியாத நேரங்களிலே நான் நாளைக்கு சொல்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெரியாமல் கிடையாது. ஈருலக எல்லா கல்வி ஞானங்களையும் அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். இருந்த போதிலும் சமுதாயத்திற்கு உணர்த்துவதற்காக சில நேரங்களில் பதிலை உடனடியாக சொல்ல வேண்டும், சில நேரங்களிலே பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும், சில நேரங்களிலே அதற்கான பதிலை சற்று தாமதமாக சொல்ல வேண்டும். உடனடியாக சொல்லும் நேரங்களிலே அதற்கான சரியான புரிதல் மக்களுக்கு மத்தியிலே இல்லாமல் போய்விடும் என்பதை விளக்குவதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இந்த கேள்வியை கேட்க வைத்து அதற்கான பதிலை சற்று தாமதமாக சொன்ன அந்த வரலாறை திருமறை சொல்லித் தருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதற்கான பதில் தெரியாது, நாளைக்கு சொல்கின்றேன் என்பதாக பதில் சொன்ன ஈரோக தலைவரை பார்க்கின்றோம். நம்மை போன்ற சாதாரணமான மனிதர்களை எல்லாம் தெரிந்த மனிதர்கள் என்பதாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையையும் பார்க்கின்றோம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய கல்விமான், மதீனா நகரிலே ஹதீஸ் கலையை நடத்தக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்ற ஒரு ஸ்ரீதேவி. அவருடைய வாழ்க்கையிலே மக்கள் எல்லாம் வந்து கேள்வியை கேட்பார்கள். நாற்பது கேள்வியை கேட்டால் முப்பத்தொன்பது கேள்விக்கு அவர்கள் சொல்லக்கூடிய பதில் லா அதிரி, எனக்கு தெரியாது என்பதாக பதிலை சொல்லிவிடுவார்கள். ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதிலை சொல்வார்கள். மக்கள் எல்லாம் கேட்பார்கள், மிகச் சிறந்த கல்விஞானாக இருக்கக்கூடிய தாங்களுக்கு இதுவும் தெரியாதா என்பதாக கேட்கும் நேரத்திலே அவர்கள் சொல்வார்களாம், தெரியாது என்ற விஷயங்களை தெரியாது என்பதாக சொல்வது கூட கல்வியிலே பாதி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். தெரியாத விஷயங்களை தெரியாது என்பதாகத்தான் சொல்ல வேண்டுமே தவிர தெரிந்ததை போடு நடிக்கக்கூடாது என்பதை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காண்பித்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் ஒருமுறை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வியை கேட்கின்றான். ஐயுல் பிலாதி ஷர்ருன், உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஊரிலே ஆக கெட்ட இடம் எது என்பதாக அல்லாஹ் கேள்வியை கேட்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் லா அதிரி, எனக்கு தெரியாது என்பதாக பதிலை சொல்லிவிடுகின்றார்கள். ஆனால் தெரியாது என்பதாக நின்று கொள்ளாமல் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்கின்றார்கள். ஜிப்ராஹிலே ஐயுல் பிலாதி ஷர்ருன், ஒரு ஊரிலே ஆக கெட்ட இடம் எது என்பதாக கேட்கின்றார்கள். ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லா அதிரி, எனக்கு தெரியாது என்பதாக ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதிலை சொல்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், ஊரிலே ஆக கெட்ட இடம் எது என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேள்வியை கேட்க அல்லாஹ் சொல்கின்றான், அஸ்வாகுஹா, அந்த ஊரினுடைய கடை வீதிதான் ஆக கெட்ட பகுதி என்பதாக அல்லாஹ் பதில் சொன்ன அந்த செய்தியை பார்க்கின்றோம். காரணம், கடை வீதி என்பது மிகப்பெரிய பொய்களை சொல்லக்கூடிய இடமாக, உண்மையான பொருளை பொய்யாக ஏமாற்றி இருக்கக்கூடிய இடங்களாக கடை வீதி இருப்பதன் காரணத்தினால் நல்ல பொருளை வைத்துவிட்டு கெட்ட பொருளை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டு விடுகின்றது என்ற காரணத்தினால் கடை வீதி ஊரிலேயே ஆக கெட்ட பகுதி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்ன அந்த பதிலை பார்க்கின்றோம். தெரியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொன்ன அந்த பதிலை பார்க்கின்றோம். கியாமத்தை பற்றி மக்கள் கேள்வியை கேட்கின்றார்கள். யார் ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்லுங்கள், அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இருக்கக்கூடிய கல்வி ஞானம், அது அவனுக்கு மட்டுமே தெரியும் என்பதாக அதற்கான பதிலை சொல்லிவிடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்ன அந்த செய்தியை பார்க்கின்றோம். ஈருலக கல்வி ஞானங்களை நிறைவாக வழங்கப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பணிவினுடைய சிகரமாக சில நேரங்களில் மக்களிடத்திலே எந்த பதிலை உடனடியாக சொல்ல வேண்டும், சில பதில்களை தாமதமாக சொல்ல வேண்டும், சில பதிலுக்கு அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தெரிந்ததன் காரணத்தினால் அவர்கள் சொன்ன ஒரே பதில் எனக்கு தெரியாது என்பதாக பதிலை சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கப்படுகின்றது. அலி அவர்களே, உலகத்திலே சில விஷயங்களை சில மனிதர்கள் மார்க்க ஞானங்களை நிறைவாக பெற்றிருக்கின்றார்கள், ஆனால் கேட்கும் நேரங்களிலே தெரியாது என்பதாக சொல்லுகின்றார்களே, அதற்கான விளக்கம் என்ன என்பதாக கேட்கும் சமயத்திலே ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், யார் தெரியாது என்பதாக சில பதிலை சொல்லுகின்றாரோ அந்த மனிதர் தான் மிகச்சிறந்த கல்விதான் கல்விமான். அவருடைய கல்வியிலே பாதி அறிவை அவர் பெற்றிருக்கின்றார் என்பதற்கு அடையாளமாக தனக்கு தெரியாது என்பதாக சொல்வதுதான் சிறந்தது என்பதாக சொல்லி காண்பித்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். அதே நேரத்திலே மற்றொரு செய்தியை சொல்வார்கள், இன்னமா ஷிஃபாவுல் ஐயி அஸ்வால். ஒரு மனிதனுடைய தெரியாத விஷயங்களுக்கு அந்த நோய்க்கு மருந்து என்னவென்றால் அந்த மனிதன் பிறரிடத்திலே கேட்டு தெரிய வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காண்பித்த அந்த செய்திகளையும் பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உக்பத் இப்னு முஸ்லிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், முப்பத்தி நான்கு மாதங்களாக உமர் ரலியல்லாஹுடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹுவிடத்திலே நான் தோழமை வைத்திருந்தேன். அந்த தோழமை வைத்த காலத்திலே பல நபர்கள் பல சட்ட விஷயங்களை கேட்பதற்காக வருவார்கள், வந்து கேள்விகளை கேட்பார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யார் எதை கேட்டாலும் சரி அவர்கள் சொல்லக்கூடிய பதிலாக நான் பார்த்த செய்தி பெரும்பாலான விஷயங்களுக்கு லா அதிரி, எனக்கு தெரியாது என்பதாக பதிலை சொல்லிவிடுவார்கள். ஒரு தடவை கேட்கப்பட்டது, யார் கேட்டாலும் தெரியாது தெரியாது என்பதாக பதிலை சொல்கின்றீர்களே, என்ன விஷயம் என்பதாக கேட்கும் நேரத்திலே இப்படி கேட்பார்கள், தெரியாது என்பதாக சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்பதாக அல்லாமா சோகபி ரதானத்திலே கேட்கப்படக்கூடிய நேரத்திலே அவர்கள் சொல்வார்கள், மலக்குமார்கள், நபிமார்கள், நல்லோர்கள் இவருடைய பழக்கம் என்ன தெரியுமா? தெரியாத விஷயங்களை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் தெரியாது என்பதாக சொல்லிவிடுவார்களே தவிர அதற்காக உழப்பிக் கொண்டிருக்க மாட்டார்கள். தங்களை பற்றிய கருத்து பிறருக்கு மத்தியிலே நல்லதாக இருக்க வேண்டும் என்பதாக எண்ணி நடிக்க மாட்டார்கள். நல்லதை சொல்வார்கள், தெரியவில்லை என்றால் தெரியாது என்பதை தெளிவாக பதில் சொல்லிவிடுவார்களே தவிர அதற்காக வெட்கப்பட மாட்டார்கள். மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் கேட்கும் கேள்விக்கு பதில் சொன்னது, யா அல்லாஹ் நீ அறிவித்ததை தவிர எதுவுமே தெரியாது என்பதாக மலக்குமார்கள் பதில் சொன்ன அந்த செய்திகளை திருமறை சொல்லித் தந்தது உங்களுக்கு தெரியாதா என்பதாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஒரு பயணத்திலே சென்றிருக்கின்றார்கள். அந்த பயணத்திலே ஒரு சஹாபிக்கு தலையிலே கல்லடிப்பட்டிருக்கின்றது, கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த சஹாபி அதிகாலை வேளையிலே தூங்கி இருக்கின்றார்கள், குளிப்பு கடமையாக இருக்கின்றது. அந்த சஹாபி பயண தோழர்களுக்கு மத்தியிலே கேட்கின்றார்கள், தோழர்களே, நான் இரவு நேரத்திலே தூங்கினேன், தலையிலே கல்லடிப்பட்டிருக்கின்றது, கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கின்றது, நான் குளிக்க வேண்டுமா தயமம் செய்ய வேண்டுமா என்பதாக அந்த சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே அந்த அடிபட்ட மனிதர் கேட்கின்றார், குளிப்பு கடமையான மனிதர் கேட்கின்றார். உடனடியாக சுற்றி இருந்த சஹாபாக்களிலே பெரும்பான்மையான சஹாபா பெருமக்கள் சொல்கின்றார்கள், தோழரே, கட்டாயம் குளித்தே தீர வேண்டும், தயமம் என்பது கூடாது, தண்ணீர் இருக்கின்றது, தண்ணீர் இருக்கும் நேரத்திலே குளிப்பது கட்டாய கடமையே தவிர தயமும் செய்யக்கூடாது என்பதாக பதிலை சொல்லிவிடுகின்றார்கள். அந்த காலம் கடுமையான குளிர்காலம். இந்த மனிதர் தலையிலே அடிபட்டவராக, காயம்பட்டவராக பாதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த மனிதரை சஹாபா பெருமக்கள் சொன்ன உடனேயே அதிகாலை தொழுகையை தொழ வேண்டுமே, ஃபஜ்ர் தொழுகையை எப்படி தொழுவது என்பதாக நினைத்த அந்த சஹாபி உடனடியாக குளித்து விடுகின்றார்கள். அந்த சஹாபிக்கு ஜன்னி வந்து விடுகின்றது. உடனடியாக அதே நிலையிலே இறந்து விடுகின்றார்கள். இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு சொல்லப்படுகின்றது. யா ரசூலல்லாஹ், பயணத்திலே ஒரு மனிதர் காயம்பட்டிருந்தார். கடுமையான குளிர்காலம், அதிகாலை நேரத்திலே குளிப்பு கடமையான அந்த மனிதர் நான் குளிக்க வேண்டுமா தயமம் செய்ய வேண்டுமா என்பதாக கேட்கும் நேரத்திலே சஹாபா பெருமக்கள் குளிக்க வேண்டும் கட்டாயம் என்பதாக சொல்லிவிட்டார்கள். அவரும் குளித்தார், ஜன்னி வந்து இறந்து விட்டார் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு கடுமையான வார்த்தையை சொன்னார்கள். தோழர்களே, ஒரு சஹாபியை அநியாயமான முறையிலே கொன்று விட்டீர்களே, அல்லாஹ் உங்களையும் கொல்வானாக என்பதாக கடுமையான வார்த்தையால் சாடிவிட்டு சொல்வார்கள். தோழர்களே, ஒரு செய்தியை தெரியவில்லை என்றால் தெரிந்த மனிதரிடத்திலே கேட்டுக்கொள்ளுங்கள். அதை விட்டுவிட்டு தெரிந்ததை போன்று நடித்து அநியாயமாக ஒரு உயிரை பறித்து விட்டீர்களே என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கடிந்து கொண்ட அந்த செய்தியை பார்க்கின்றோம். சுரைப் இப்னு ஜாயி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சுரைப் இப்னு ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். ஒரு மனிதர் காலுறை அணிந்திருக்கின்றார். காலுறை நாம் சாக்ஸ் போடுவதை போன்ற ஆடை கிடையாது, அது ஷூவை போன்று பொதுவாக கொத்தனார்களாம் அணியக்கூடிய முட்டிக்கால் வரை அணியக்கூடிய ஒரு காலுறை. அந்த காலுறையை ஒரு மனிதர் அணிந்திருக்கின்றார். அந்த காலுறையை அணிந்த அவர் எத்தனை தினங்களாக அதன் மீது மசகை செய்யலாம், அதை கலட்டாமல் அதன் மேலேயே மசகை செய்யக்கூடிய காலங்கள் எத்தனை தினங்கள் என்பதாக கேள்வியை கேட்கின்றார்கள். அப்போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், தோழர்களே, இந்த கேள்வியை என்னிடத்திலே கேட்பதை விட அன்னை அலி ரலியல்லாஹு போய் கேளுங்கள், அவர்கள் மிக தெளிவானவர்கள், மார்க்க ஞானங்களை அதிகமாக கற்றறிந்தவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு சிறுபிள்ளையிலிருந்தே உடன் இருந்தவர்கள் என்பதாக அனுப்பி விடுகின்றார்கள். இந்த சஹாபி உடனடியாக செல்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அதற்கு பதிலை சொல்கின்றார்கள். ஒரு பிரயாணியாக இருந்தால், வெளியூர் வாசியாக இருந்தால், அவர் பிரயாணத்தில் இருக்கும் காலத்திலே மூன்று நாட்கள், மூன்று பகல், மூன்று இரவு அந்த காலுறைகளிலே அவர் மசவை செய்து கொள்ளலாம். உள்ளூர் வாசியாக இருந்தால் அவர் காலுறைகளிலே ஒரு நாள் மட்டும், ஒரு பகல் ஒரு இரவு மசவை செய்து அவர் தொழுது கொள்வதற்கு கூடும் என்பதாக சட்டத்தை சொல்கின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா மீண்டும் கேட்கப்படுகின்றது, அம்மையார் அவர்களே, உங்களிடத்திலே கேள்வி கேட்கப்பட்டது, கல்வி ஞானங்களை நிறைவாக பெற்ற தாங்கள் இதற்கான பதிலை சொல்லாமல் அலி ரலியல்லாஹு சாட்டி விட்டீர்களே, என்ன காரணம் என்பதாக கேட்கும் நேரத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பயணத்திலே இருக்கும் நேரத்திலே, வெளியிலே இருக்கும் நேரத்திலே அவர்களோடு இருந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நான் வீட்டிலே நபியோடு இருந்திருக்கின்றேனே தவிர வெளியிலே செல்லும் நேரத்திலே இருந்த நாட்கள் இருந்த நேரங்கள் மிக மிக குறைவு. எனவே வெளியிலே சென்ற நேரத்திலே இதற்கான செய்திகளை அவர்கள் அதிகமாக தெரிந்திருப்பார்கள் என்ற காரணத்தினால் அவரிடத்திலே கேட்கச் சொன்னேன் என்பதாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். அறிவு மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றிருந்தும் கூட தன்னை விட பிறர் சிறந்தவர் என்பதாக தெரிந்த நேரத்திலே அவரிடத்திலே சாட்டிவிட்ட வரலாறை பார்க்கின்றோம். ஒரு தாபியை சொல்வார்கள், என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு கேள்வியை கேட்பதற்காக நூத்தி இருபது சஹாபாக்களை நான் கண்டிருக்கின்றேன். அந்த சஹாபாக்கள் இருந்த அவையிலே ஒரு மனிதர் ஒரு கேள்வியை கேட்கின்றார். ஒரு சஹாபி சொல்கின்றார்கள், அடுத்தவரிடத்திலே கேளுங்கள். அவர் சொல்கின்றார், அடுத்தவரிடத்திலே கேளுங்கள். இப்படியாக ஒவ்வொரு சஹாபியாக சுற்றி கொண்டே வருகின்றார். கடைசியாக யாரிடத்திலே கேள்வியை முதன் முதலாக கேட்டாரோ அவரிடத்திலேயே வந்து அதற்கான பதிலை பெற்றுக் கொள்கின்றார். அப்போது கேட்கின்றார்கள், உங்களுக்கு தெரிந்திருந்தும் ஏன் இதற்கான விளக்கத்தை சொல்லவில்லை, ஒவ்வொருவராக மாற்றி மாற்றி என்னை அனுப்பி கொண்டே இருந்தீர்களே என்பதாக கேட்கும் நேரத்திலே அவர்கள் சொன்னார்கள், என்னை விட அந்த சஹாபி மிக தெரிந்தவராக இருக்கின்றார், அவர்களை விட அவர் மிக தெரிந்தவராக இருக்கின்றார். எனவேதான் ஒவ்வொரு சஹாபியாக மாற்றி அனுப்பினேனே தவிர உங்களை சுத்தி விடுவதனுடைய நோக்கம் கிடையாது என்பதாக அந்த சஹாபி சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே ஒரு வேடிக்கையான கதை ஒன்று சொல்வார்கள். ஒரு ஊரிலே அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதன் தன்னை எல்லாமே தெரிந்தவனாக காட்டிக் கொண்டிருந்தான். அவரிடத்திலே ஒரு நாள் மக்கள் எல்லாம் பல கேள்விகளை கேட்க அதற்கான பதிலை தனக்கு தெரிந்ததை போன்று உளறிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் மிகப்பெரிய வெள்ளம் வருகின்றது. அந்த வெள்ளத்திலே அந்த ஊரில் பனை மரம் கிடையாது, பணம் பலம் அந்த இடத்திலே வருகின்றது, பனங்கொட்டை வருகின்றது. அந்த கொட்டை வரும் நேரத்திலே அந்த ஊரை சார்ந்த மக்கள் எல்லாம் அந்த பனங்கொட்டை எடுத்துக்கொண்டு அந்த அப்துல்லாவிடத்திலே வருகின்றார்கள். வந்து கேட்கின்றார்கள், இது என்ன பழம் என்பதாக கேட்க, இது என்ன பொருள் என்பதாக கேட்க, அந்த மனிதன் உடனடியாக பதில் சொல்கின்றான், இது கரடியினுடைய முட்டை என்பதாக பதிலை சொல்லிவிடுகின்றான். மக்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், கரடி முட்டை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியுமா என்பதாக கேட்க, அந்த மனிதன் சொல்கின்றான், கரடிக்கு உடம்பெல்லாம் அதிகமான முடி இருக்கும், எனவே இந்த பனங்கொட்டையிலே அதிகமான முடியை போல நார்கள் இருப்பதன் காரணத்தினால் இது கரடி முட்டை என்பதாக நான் பதில் சொன்னேன் என்பதாக சொன்ன செய்தியை பார்க்கின்றோம். உலகத்திலே மார்க்க விஷயமாக இருந்தாலும் சரி, உலகத்தின் செய்தியாக இருந்தாலும் சரி, தெரிந்தால் பதில் சொல்ல வேண்டுமே தவிர தெரியவில்லை என்றால் தெரியவில்லை என்று சொல்வதே கல்வியில் பாதி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி தந்துவிட்டு, அறியாமையினுடைய நோய்க்கு மருந்து கேட்டு தெரிந்து கொள்வது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸையும் நம்முடைய கருத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே மார்க்க விஷயங்களை அதிகமாக தெரிந்து அதன் மூலமாக நாமும் பலனடைந்து பிறருக்கும் பயனடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கை பெற்ற சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.